முதலாவதாக பாடுவான்கொள்ளை முனீஸ்வரர் புத்தேந்தை பெரிய கருப்பர். இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன். முன்னாடி போற பைக் போங்க. கவனம் கவனம். நார்மலா குறைச்சுக்க. போதும், நீ ஆறு கையேறு நல்லா இருப்ப. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் சக்தி சரவணன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர். மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக பாடுவான் கொள்ளை, ஐந்தாவதாக பரணி சித்தார் சேரிகாத்த ஐயனா. 19 வண்டிகள் நடைபெறுகிறார். நடுமாட்டுல 19 வண்டி. மாட்டுக்கு மாடு எல்லாரும் வரச்சு ஓட்டியா? மாடு யாரும் அடைச்சுக்கிறாங்க? மாட்டுக்கு மாடு வரச்சு ஓட்டியா? அடைச்சினா பரிசு இல்ல. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம், ஐந்தாவதாக பரளி, ஆறாவதாக பாடுவான் கொள்ளை, ஏழாவதாக இடையன்காடு. 19 வண்டி வருதுனே நடைபெறுகிற நடுமாட்டில 19 வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. இரண்டாவதாக திருவாப்பாடி பெரி முனியாண்டி தேவர் சக்தி சரவணன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி கவுசர் விஜி சந்தோஷ். அப்பல நீ யாருன்னு அடிச்சுன்னா இங்க ஆடியோ ஒண்ணுமே கேட்காது. ஒதுங்குனா பாரு, இல்லைன்னா ஒரு தட்டு தட்டு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். நான்காவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். ஐந்தாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல் ஐயனார். ஏழாவதாக தற்பொழுது ஆறாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார்.
நடைபெறுகிற நடுமாட்டுல 19 வண்டி வருகிறேன். எங்க பார்ப்போம். முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. இரண்டாவதாக சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூன்றாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் சக்தி சரவணன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். நான்காவதாக பரளி சித்தார் சேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓக்கடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார். ஆறாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். தற்பொழுது ஏழாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி.
லேட்டாக போ, லேட்டாக.
19 வண்டி வருதுனே. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக சாமியார்பட்டி, மூன்றாவதாக பரளி அரிமளம், நான்காவதாக திருவாப்பாடி காட்டுக்குடி, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு மூக்குடி. பார்வையாளர்கள் கவனமா இருக்கணும். 19 வண்டி வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் குட்டக்கார்த்தி. மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத்த ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி.
ஏய்
நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மயில்.
ஏ ஓரங்கண்ண பின்னாடி இருந்து வரும்,
ஐந்தாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சந்தோஷ்.
பின்னாடி இருந்து போமா.
ஆறாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர்.
ஓரங்கண்ண.
ஏழாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி. 19 வண்டியில 7 வண்டி வருதுன்னு. 19 வண்டி நடுமாற்ற.
ஆ ராஜாண்ணே போட்டோம்ண்ணே. அண்ணே. ஆ மெதுவா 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 மெதுவா. அனல் பார்க்க முடியல. அடி ஆத்து மெதுவானே.
இரண்டாவதாக சாமியார் பட்டியா, சாமியார் பட்டியா, நெம்மேலி காடா, மணப்பட்டியார் பேரன் கமலா, 18ஆம் குடி இந்துவா, கழனிவாசல் பாலசுந்தரமா, மயிலா. நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக பூக்கொள்ளையா சாமியார் பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் கார்போட்டம். இரண்டாவதாக பரளி சித்தார் தேரிகாத்த ஐயனார், அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார். 19 வண்டி வருதுங்க. நடைபெறுகிற நடுமாட்டுல 19 வண்டிகள். போட்டு கார்லேசா. முதலாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆகியோர். பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார். 19 வண்டியில 4 வண்டி தனியா. முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய வேலவன் மட்டன் ஸ்டார். என்னன்னே திருப்பணமா வண்டி பாத்துக்கோங்க மாப்பிள்ள, கொடி எங்க ஆர்ச்சிக்கிட்ட போய் திருப்பணமானே. முதமாடு சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத்த ஐயனார், அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார். மேலைக்கு வாங்க. அப்புறம் 1 2 3 மாடு தனியா, ஒரு மாடு தனியா, 15 வண்டி பின்னாடி தனி. அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமை செல் ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக நெட்டேரிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குழி வேலவன் மட்டன் ஸ்டால் அவர்களுடைய மாடு.
இந்த மாதிரி ஒரே ஜவாலியரா கிடக்கு.
போட்டு போட்டு இரு நானா மாட்டை விட்டுருவோம், இருங்கம்மா.
மாட்டை பாரு, பார்த்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பத்தாவதாக பட்டாங்காடு.
ஆ அதானே அது சரி. ஆ ஆ அதோட வந்தான் பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்தான் வீட்டுக்கு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தான்.
போட்டோம்.
அதோட பிடிச்சி விட்டுச்சு. அப்பதான் என்னன்னு கேட்டாங்க, கையில பார்த்தா ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. எங்க பாருண்ணா என்னை அருவாள் எடுத்து கொத்திட்டு ஓடி போச்சுனே, எங்கே போனுச்சே தெரியலண்ணே அப்படின்னா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதான் அடி விழுந்துருக்கு உனக்கு. உனக்கு நான் பார்த்தேன், இவனுக்கு அடியெல்லாம் உளுந்துலாம் இருக்கு. அடி அடி உளுந்துருக்கு, நல்ல அடியா. அதை அடிக்கும் போது திருப்பி திருப்பி அடிக்கும் போது ஓட்டு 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 வேமா.
எடுத்ததுக்கு போராட்டம் ரெண்டு பேருக்கும். முதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த்த அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனாரா, பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி பிரியா. மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை, ராஜராஜ சோழனின் கோட்டை, வேலு நாச்சியாரின் கோட்டை. தேச போட்டுகார். முதமாடு நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் முக்குடி வேலவன் மட்டன் ஸ்டால் கொம்பன். ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மீன் வண்டி உள்ள போனா வண்டி மிச்சம். தப்பிச்சிருச்சு வண்டி. நிக்கிற ஆளு மாடு வரையில வண்டியில ஒதுக்குங்கண்ணே.
தள்ளுவண்டி உள்ளே இரு, தள்ளுவண்டி உள்ளே இரு.
முதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. மூன்றாவதாக சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட ராஜராஜ சோழனின் கோட்டை. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டை. மணப்பட்டியார் பேரன் கமலா, 18ஆம் குடி இந்துவா, கழனிவாசல் பாலசுந்தரமா, மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியனா, கந்ததேவி குட்டி பிரபாவா, எஸ்ஆர் பட்டணம் கார்த்தியா. 19 வண்டியில 3 வண்டி தனியா.
முதலாவதாக பரணி சேரியாத் ஐயனார் சித்தார் தரிமலம் சேத்துமேல் செல்லையனார். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை. முதலாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார். கார்போது லேசா கார்போ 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 ஓட்டு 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 ஓட்டு.
அண்ணே போடுண்ணே.
பிஏ 6 இழுக்கிறேயா? ஏ அப்பா ரெண்டு எல்லாரும் மாட்டை ஆத்துனா ஒரே ஓட்ட ஓட்டிட்டா. மச்சான் வணக்கம். மணவூர் மச்சான். சிவகங்கை சீமை சாமியார் பட்டியா பரளியா? அனல் பறக்கிற ஓட்டியா? மீன் கடை வரைக்கும் 3 பேரும் கம்முன்னு வந்தாங்க ஐயா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பல கார்வோ கார்வோ. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரணி சேரியாத் ஐயனார் சித்தார் தரிமலம் சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. 3 வண்டியும் தனித்தனியா வருதுனே. முதல்மாடு நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் பாலசுந்தரம் கார்த்தி என்ன ஓட்டுறமார். இரண்டாவதாக பரணி சித்தார் தேவிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. முதல் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. மாடு பாயுதியா, மாடு பாயுதியா.
அட்டாக் பண்ண முடியலையே.
அது பாயுது,
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பரணி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். இடத்து மாடு பாயுது பாயுது பாயுது.
பாயுறத பாரு.
முதமாடு இடத்து மாடு பாயுது.
பாயுது,
கவனம்.
அவரால இழுக்க முடியல.
மூன்றாவதாக பூக்கொள்ளை. முதலாவதாக சாமியார் பட்டி, இரண்டாவதாக பரளி அரிமளம், மூன்றாவதாக பூக்கொள்ளை.
மதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆகியோர். இரண்டாவதாக பரளி சித்தார் சேரிகாத்த ஐயனார் அரிம்பளம் பேசுமேல் செல்லையனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. 1 2 3 மாடு தனியா. மதமாடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி. இரண்டாவதாக பரளி சித்தார் சேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கபூர் சுந்தரபாண்டி.
இந்த மாற போதுண்ணே.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி
கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். சீட்டு எடுக்கிறாங்க, சீட்டு எடுக்கிறாங்க. கரிச்சா மாட்டு உரிமையாளர்கள் விழாவிற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள். கரிச்சா.